அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கண் நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார். இல்லை, அதாவது கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார். இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே இது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
புயலா இருப்பீங்களா, தென்றலா இருப்பீங்களா சார்?
அவர் புயலா இருப்பார், நான் தென்றலா இருப்பேன். அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கண் நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முழு முழு ஆதரவாக இருந்து இவர் வர வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அடிப்படையில் எனக்கு முன்னாலே மிகவும் தமிழ்நாடு முழுவதும் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக கட்சியை பட்டி தொட்டிகளெல்லாம் போய் வளர்த்து மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் என்னுடைய உடன்பிறவா சகோதரன் முன்னாள் காவல்துறை அதிகாரி அன்புக்குரிய annamalai அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்னைக்கு காலையில எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லியிருக்காரு, தமிழகத்தை பொறுத்தளவு அதிமுக தலைமை கூட்டணி இருந்தாலும் ஆட்சியில பாஜகவுக்கு பங்கு இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
அது அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள்.
இல்ல இல்ல அன்றைய தினம் உள்துறை அமைச்சர் சொல்லும் போது மிக தெளிவாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொன்னார். அந்த கருத்திலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி மாறுபட்டிருக்கிறார். அதை பற்றி தான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
இல்லை, அதாவது கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார்.
இல்ல, ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த திரு annamalai அவர்கள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாரதிய ஜனதா இடம்பெறுகிற மந்திரி சபை அமையும் என்று கூறியிருந்தார். அதே கருத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கூறியிருந்தார். அது பழைய என்டிஏ நிலை. இப்போது திரு அமித்ஷா அவர்கள் கூறிய செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று. அந்த நிலையிலிருந்து அதிமுக மாறுகிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே இது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. வேற
இரண்டு ஊழல் கட்சிகள் இருக்கிறாங்க. அதுல குறைவான ஊழல் இருக்கக்கூடிய கட்சியோட தான் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ராமசாமி அவங்க பேசியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து இப்ப நாட்டில் எதிர்நோக்கிக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இப்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு எதிர் எதிராக இழைக்கப்படுகிற கொடுமைகள், இன்னைக்கு மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடங்கள்லேயே இன்னைக்கு அருவாளை வச்சு வெட்டுறாங்க எல்லாரும். இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி போனால் ராத்திரி ஏழு மணிக்கு மேலே எங்கேயும் போக முடியல, சார் கூப்பிடுறாருன்னு சொல்றாங்க. இந்த சார் கூப்பிடுற வேலையெல்லாம் நிப்பாட்ட வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சரி பண்ண வேண்டியிருக்கு. மக்களுக்கு எதிரான இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமாங்கிறத வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்துல நாங்கள் வந்து இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள்.
சார், இது நாள் வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினரா சட்டப்பேரவையில உங்களோட குரல் இருக்குது. இப்போ ஒரு கட்சியோட மாநில தலைவரா இருக்கீங்க.
ஆ ஆமா,
சட்டப்பேரவையில என்னென்ன மாதிரியான விஷயங்களை எடுத்துரைக்க போறீங்க?
சட்டமன்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தான் நாங்கள் எடுத்துக்கணும். மக்களுக்கு தேவையா இல்லாத பிரச்சனைகளை திமுக அரசு கொண்டு வரும்போதெல்லாம் நாங்கள் வந்து எதிர்த்து சட்டமன்றத்துக்கு உள்ளேயே பேசி நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். அது நீட்டு தேர்வாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கை தீர்மானமாக இருந்தாலும் சரி, வேற எந்த தீர்மானமாக இருந்தாலும் சரி, நாங்கள் நாலு பேரும் இருக்கிறது எண்ணிக்கை நாலு பேர் தான். ஆனா எங்களுடைய கொள்கையில இருந்து நாங்கள் என்னைக்குமே மாறுபடுறது கிடையாது.
புயலா இருப்பீங்களா, தென்றலா இருப்பீங்களா சார்?
அவர் புயலா இருப்பார், நான் தென்றலா இருப்பேன்.